இவ்ளோ நேரமா வரலன்னா இந்த முகி மாமி காயத்ரியை கூட்டிட்டு எங்க போயிருக்கோம்?
என்ன முகி உள்ளேயும் வெளியேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கிற? முகி எங்க போயிருப்பா? குழந்தை அழைச்சிட்டு சீக்கிரம் வந்துருவா. நீ கொஞ்சம் பதட்டப்படாம இரு.
ஏன்ப்பா இப்படி கவலை இல்லாம இருக்கீங்க? மாமி குழந்தைய கூட்டிட்டு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு? அவங்க எங்க போறேன்னு தான் சொல்லிட்டு போனாங்களா, இல்ல எப்ப வருவாங்கன்னு தான் சொல்லிட்டு போனாங்களா? வீட்டுல இருக்கிறவங்க காணமேன்னு தேடுவாங்களேன்னு அறிவு கொஞ்சமாவது இருக்கா?
முகி நீ நினைக்கிற மாதிரி எங்கேயும் போயிருக்க மாட்டா, சீக்கிரம் வந்துருவா, பேசாம இரு.
அப்பா, வர வர நீங்க மாமிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. இத பாருங்க, கடைசியா அவங்க ஏதாவது லம்பா தூக்கிட்டு போனாதான் உங்களுக்கு உரைக்கும்.
மனு, நீ நினைக்கிற மாதிரி முகி எப்படியெல்லாம் பண்ண மாட்டா, அவ ரொம்ப நல்லவ.
பண்றாங்களோ இல்லையோ, வேலைக்காரிய வேலைக்காரி இடத்துல வச்சுக்கிறது தான் நமக்கு நல்லது.
காயத்ரி, அம்மா கிட்ட அப்பா பார்த்துட்டு வரோன்னு சொல்லாத, பார்க்குக்கு போயிட்டு வரோன்னு சொல்லுவேன், நீ ஆமான்னு சொல்லு, சரியா?
என்ன பாட்டி? சரி பாட்டி.
வா.
ஏய் இங்க வாடி. மாமி, குழந்தைய கூட்டிட்டு எவ்வளவு நேரம் தான் ஊர் சுத்திட்டு வர்றது? அவளுக்கு டியூஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா?
முகி எங்க போறதா இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக கூடாதா? குழந்தைய காணாம எப்படி துடிச்சு போயிட்டா தெரியுமா?
குழந்தை அப்பா அப்பான்னு அழுதா இல்லையா, சமாதானப்படுத்துறதுக்காக பார்க்கு கழிச்சுன்னு போயிட்டு வந்தேன்.
அவ அப்படிதான் அழுவா. அதுக்காக வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பார்க்ல போய் உட்காந்துக்கிறதா? ஏண்டி, நேத்து உங்க அப்பாவை கேட்டு அழக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, மறுபடியும் ஏன் அவரை கேட்டுட்டு இருக்க?
சரி விடுமா, குழந்தைக்கு என்ன தெரியும்? முகி நீ போய் வேலையை பாரு.
ம்.
மாமி நில்லுங்க. இந்த பையன் நீங்க எதுக்கு எடுத்தீங்க?
அது
சொல்லுங்க மாமி, எதுக்கு எடுத்தீங்க?
குழந்தைய வெளியே கூட்டின்னு போறேன்னு அவ ஏதாவது கேட்டா வாங்கி கொடுக்கணுமோன்னு, அதுக்கு தான் இந்த சின்ன பையன் எடுத்துன்னு போனேன்.
இதுல நான் வச்சிருந்த ரேஷன் கார்டு, இபி கார்டெல்லாம் எங்க?
ஆ, அதெல்லாம் பீரோல பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன்.
இத பாருங்க மாமி, என்ன கேட்காம நீங்க இதெல்லாம் எடுக்க கூடாது. முதல்ல போய் அந்த கார்டெல்லாம் இதுல எடுத்து வைங்க.
ஆ
ஏய் வாடி, முதல்ல குளிச்சுட்டு டியூஷன் கிளம்பு.
நல்ல வேளை பானு பைய வாங்கி பார்க்கல, பார்த்திருந்தா நாம மாட்டிருந்திருப்போம்.
முகி ஒரு நல்ல காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
ஆ ஆ, இதோ எடுத்துன்னு வரேன்.
பானு, ஆட்டோ வந்திருக்குமா?
சரிங்கப்பா, நான் காயத்ரியை டியூஷன்ல விட்டுட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
பானு, நானும் உன் கூட வந்து மார்க்கெட்ல இறங்கிக்கிறேன்.
சரி மாமி வாங்க.
ஆ
ஆஹா, வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. கரெக்ட் டைமிங் தான் வந்திருக்கோம். என்ன பானு, வெளியே கிளம்பிட்டியா?
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கேள்வி? மாமி வாங்க போலாம்.
ம்
போடி போ, மாதாஜி பூஜையை பண்ணி முடிக்கட்டும், மாமான்னு கதறிக்கிட்டு ஓடி வருவேன். வர வைக்கிறேன். மாமா,
ம், வந்துட்டான் பாரு வருஷ நாட்டு இளவரசன்.
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
என்னப்பா இது? என்ன இது ஒரு புது பழக்கம்?
எனக்கு வேலை கிடச்சிருக்கு மாமா.
எந்த கம்பெனி, என்ன வேலைப்பா?
SKM company, வெளிநாடு கம்ப்யூட்டர் கம்பெனி மாமா.
என்ன சம்பளம்?
மாதம் 18,000 ரூபா சம்பளம்.
நீ கஷ்டப்பட்டதுக்கு நல்ல சம்பளத்தை தான் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு.
18,000 ரூபா சம்பளம்னு கதை விடுறேன். அப்போ கூட அந்த கருமாண்டி தான் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்கிறா. பூஜை முடிஞ்சு பானு மட்டும் என்னை காதலிக்க ஆரம்பிக்கட்டும், மொதல் வேலையாக உன்னை முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்க்குறேன். அப்போ தெரியும் உனக்கு என்னை பற்றி.
என்னப்பா ஒன்றுமே பேச மாட்டேங்கிற?
ஆ இல்லை மாமா, எல்லாம் உங்கள் ஆசீர்வாதப்படியே நடக்கட்டும்.
<laughs> சேது 18,000 ரூபாய் சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்த உடனே பானு மறக்க தயாராகிட்டான் போல் இருக்கு.
இந்த கல்லூலி மங்கன் வேற அசைய மாட்டேங்கிறானே. பானு ரூமில் போய் துணியை வேற எடுத்தாகணும். எப்படி எடுக்கிறது? ம்
சரிப்பா, நான் ஃபேக்ட்ரி வரைக்கும் போனோம், அப்போ நீயும் கிளம்பு.
ம் இப்போ எதையாச்சும் கிரியேட் பண்ணிடுவோம். மாமா, பானு ரூம்ல ஏதோ கீழே வந்து உடையிற சத்தம் கேட்குது.
என்ன சத்தமா? எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
இல்லை மாமா, ஏதோ கீழே வந்து உடையிற சத்தம் கேட்டுது
எனக்கு கேட்கலப்பா.
மாமா. எனக்கு கேட்டுச்சு மாமா.
என்னப்பா, நம்ம ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்கோம். எனக்கு கேட்காதப்பா உனக்கு மாத்திரம் எப்படி கேட்டுச்சு?
என்ன மாமா, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? உண்மையாவே ஏதோ கீழே வந்து உடையிற சத்தம் கேட்டுது மாமா. ஃபோனில் யார் நீங்க பாருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் மாமா.
சரிப்பா. ஹலோ, யாரு?
பூட்டி வச்சிட்டா போல இருக்க.
குழந்தை ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் அந்த கருமாண்டி ட்ரெஸ்ஸு. பானுவோட ப்ளவுஸ் மாதிரி இருக்கு. நமக்குன்னே எடுத்து வச்சிருக்கா போல இருக்கு. அசத்துரா.
என்ன சத்தம்னு பார்த்துட்டியா?
சத்தம் பானு ரூம்ல இல்லை மாமா, பக்கத்து வீட்டில் ஏதோ வந்து உடஞ்சிருக்குது.
நான் தான் சொன்னேன்ல அங்கே தான் இருக்குன்னு, நீ தான் சத்தம் இங்கேன்னு சொன்ன.
சாரிங்க மாமா, அப்போ நான் வரேன்.
ஓகேப்பா, சரிப்பா.
வந்த வேலை ஒரு வழியாக எப்படியோ முடிஞ்சுது. மாதாஜி கிட்ட ப்ளவுஸை கொடுத்து பூஜையை மட்டும் முடிச்சிட்டோம். பானு நமக்கு ஒய்ஃப் ஆயிடுவா, நம்ம அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் ஆயிடலாம்.
ஆஹா, ராணி தனியா இருக்கா. இவளை இப்படி தனியா பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. மறுபடியும் இவளை இப்படி எப்ப பார்க்க போறோமோ. இன்னைக்கு கொஞ்ச நேரமாவது மனம் விட்டு பேசிட வேண்டியதான். ஆஹா, எவனோ நமக்கு இடைஞ்சல் பண்ண வந்துட்டானே. எவனோ மாதா பக்தன் போல் இருக்கு, குறி கேட்க வந்திருப்பான். கேட்டுட்டு போகட்டும். இப்ப நம்ம போனா ராணிகிட்ட குடுகுடுப்பக்காரனா தான் பேச முடியும், புருஷனா பேச முடியாது.
வா சேது, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? நான் உன்னை காக்க வச்சுட்டேனா?
இல்லை மாதாஜி, நான் இப்போதான் வந்தேன்.
ஆஹா, ராணி மாதாஜி வேஷம் போட்டாலும் போட்டா பக்தர்கள்ட்ட எவ்வளவு அன்பா பாந்தமா அனுசரணையா பேசுறா. ஆனா நம்ம கிட்ட மட்டும்தான் எரிஞ்சு எரிஞ்சு விடுறா.
அப்புறம் நான் கேட்டதை கொண்டு வந்திருக்கியா?
கொண்டு வந்திருக்கேன் மாதாஜி. அதை கொடுக்கறதுக்காக தான் வெயில்னு கூட பார்க்காம அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கேன்.
ம்.
சூப்பர் சேது.
சண்டாள பாவி, இவன் எதுக்கு ராணிக்கு ஜாக்கெட் வாங்கி வந்து கொடுக்குறான்? ராணி வேற நான் கேட்டதை கொண்டு வந்தியான்னு கேக்குறா. இங்க என்னதான் நடக்குது?
அப்புறம் இந்த ஜாக்கெட்டை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு.
இதை போய் நான் யாருக்கிட்ட மாதாஜி சொல்ல முடியும்?
ஆமா சேது, இத போய் நீ யார்கிட்டயாவது சொன்னா மாதாஜி இப்படி எல்லாம் செய்யறாங்களான்னு என்னை பத்தி தப்பா நினைப்பாங்க, அதான் சொன்னேன்.
இல்ல மாதாஜி, உங்க மேல சத்தியமா இதை நான் யாருக்கிட்டையும் சொல்லவே மாட்டேன்.
என்னால நம்பவே முடியலையே. ராணியா இப்படி? இவளுக்கு எப்படி எனக்கு துரோகம் பண்ண மனசு வந்தது? விடக்கூடாது.
<laughs>
என்னடா சிரிப்பு? கொண்டாங்க.
உனக்கு?
யோ, யார் யா நீ? மாதாஜி கிட்ட என்ன கேக்குற?
டேய், நான் யார் தெரியுமா?
யாரு? அமெரிக்க ஜனாதிபதியா? குடுகுடுப்புக்காரன் தானே நீ? சுடுகாட்டுல படுத்து தூங்கி பேய் பிசாசு கூட குடும்பம் நடத்துறவன் தானே நீ?
டேய் வேண்டாம், என்ன கொலகாரன் ஆக்கிடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏய், மாதாஜி கிட்ட பிரச்சனை பண்ற, என்னன்னு தட்டி கேட்டா கொலை பண்ணுவியா? பண்ணியா பண்ணியா பாக்கலாம்.
டேய் வேண்டாம், என் பொறுமை நீ ரொம்ப சோதிக்கிற.
ஏய் குடுகுடுப்ப, 10 வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்ற உனக்கே எவ்வளவு திமிர் இருக்க, ஒரே வீட்டுல சாப்பிட்ற எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்.
இத பாரு மாத்தாச்சி, இவன் என்னென்னமோ பேசுறான், இதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
பக்த கோடிகளுக்குள் சண்டை வேண்டாம், அமைதி காப்போம், அமைதி காப்போம்.
என்னது, நானும் உன பக்தனா?
என்னை நாடி வரும் அனைவரும் எனக்கு பக்தர்கள் தானே.
ராணி, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அவன்கிட்ட ஜாக்கெட் வாங்குற, என்னை பார்த்து பக்தாங்கிற, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
எனக்கு எனது பக்தர்கள் அனைவரும் சமம் தானேப்பா.
என்னது அப்படா? முதல்ல இவன்கிட்ட எதுக்கு ஜாக்கெட் வாங்கின, அதுக்கு பதில் சொல்லு.
அந்தரங்கம் புனிதமானது, அடுத்தவர்கள் அந்தரங்கத்தில் தலையிடக்கூடாது, அது நாகரிகம் இல்லை.
ஏய், எனக்கும் மாதாஜிக்கும் 1000 இருக்கும், அதை கேட்க குடுகுடுப்புக்காரன் உனக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு?
டேய், நானும் போனா போது போனா போது பாக்குறேன், என் பொறுமை நீ ரொம்ப சோதிக்கிற. உன்னை இன்னைக்கு விட மாட்டேடா.
ஏய் வேணாம். ஏய்,
என்ன பண்ற பாரு.
ஐயோ, என்ன விடுங்கள்.
யார் மேல கைய வைக்கிற?
என்கிட்ட நீ வந்து மோதிக்கினே. டேய் போடா, டேய் போடா, டேய் போடா, டேய் டேய் போடா, டேய் என்ன என்ன டேய் என்ன டேய்
விடுடா. ஏய் விடுடா ராஸ்கல். ஏய் மூஞ்சில போ. விடுடா கையடா, விடுடா கைய.
இவரு நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுக்க மாட்டாரு. இவரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் அடங்குவாரு. ஏய் குடு குடுப்ப,
நீயா நீயா என்ன குடு குடு பண்ண?
என்னையா பாக்குற? புனிதமான என் இடத்துக்கு வந்து என் பக்தன் மேல நீ கை வைக்கிறியா? ஒழுங்கா இங்க இருந்து போயிடு, இல்ல நானே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
நீயே இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் பேசாம போறதுதான் நியாயம். போற ராணி, போறேன்.
இல்ல மாதாஜி, உன்னெல்லாம் மன்னிக்கவே கூடாது. இன்னொரு சாத்து சாத்திருக்கணும் ராஸ்கல்.
சேது, தெரிந்த யாரும் தவறு செய்வதில்லை.
இல்ல மாதாஜி, அவன் எப்படி பேசலாம் பாத்தீங்கல்ல?
நீ கிளம்பு. பூஜையை முடித்து விட்டு நான் சொல்லி அனுப்புகிறேன், பிறகு வா.
மாதாஜி, பானு கிடைச்சிருவாள்ல?
கண்டிப்பாக கிடைப்பாள், நீ கிளம்பு.
Thank you Mataji.
ம்.
இனிமேல் இவரை தேடி போய் சமாதானப்படுத்தணுமா? என்ன பொழப்புடா இது.
என்னம்மா காயத்ரி, ஸ்கூல் விட்டு வந்து யூனிஃபார்மை கழட்டாம அப்படியே உக்காந்துருக்க? இந்தா முதல்ல இந்த பாலை குடிச்சிட்டு யூனிஃபார்ம் மாத்து.
பாட்டி, அப்பா 2 நாள்ல வந்துருவாங்கன்னு சொன்னீங்களே, வந்துருவாங்களா?
கவலையே படாத, வர வைக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்தா பாலை குடி.
வனிதாமணி கிட்ட சவால் விட்டதுக்காக இல்லைனாலும் இந்த குழந்தைக்காகவாவது நாம உடனே பூஜையை முடிச்சு கிருஷ்ணனை கொண்டு வந்து பானுவோட சேர்த்து வைக்கணும். உடனே அந்த பூஜைக்கு ஏற்பாடு பண்ணணும். ஆமா, வனிதாமணி கிட்ட இருந்து பிளவுஸ் எடுத்துட்டு வந்து அந்த பையில வச்சோமே, அதை எடுக்கவே இல்லையே. போய் பார்ப்போம்.
முகி மாமி,
ஆ, இதோ வந்துட்டேம்மா.
மாமி,
ஆ, என்னம்மா?
இந்தாங்க இந்த துணியெல்லாம் எடுத்துட்டு போய் வைங்க.
சரிம்மா.
ஆஹா, இந்த பையில தானே வச்சோம். ஜாக்கெட் எங்க போச்சு? ஒருவேளை பானு தன்னோட பிளவுஸ் நினைச்சு எடுத்து பீரோல வச்சுட்டாலோ? ஆமா, வனிதாமணி வீட்டுல இருந்து என்ன கலர்ல பிளவுஸ் எடுத்துட்டு வந்தோம்? ஜாக்கெட்டு கிடைச்சிருச்சு. சீக்கிரமே பூஜையை ஆரம்பிச்சுட்டு அந்த வனிதாமணிக்கு நாம விட்ட சவாலுக்கு பதில் சொல்லணும். குழந்தையும் அப்பாவையும் சேர்த்து வைக்கணும்.
எல்லா இடத்துலையும் தேடு தேடுன்னு தேடியாச்சு. எங்கே தேடியும் இந்த குறவர் கூட்டத்தை காணோமே. எல்லாம் எங்கே போயிருப்பாங்க? ஒருவேளை நம்ம தேடி வர்றது தெரிஞ்சு குரத்தி வேஷத்தில் இருக்கிற பூதராணி மந்திரம் போட்டு எல்லாரையும் மறைய வச்சிருப்பாளோ? அது எப்படி எல்லாரையும் மறைய வைக்க முடியும்? முடியாதே. இப்போ நான் எங்கே போய் தேடி குறவர் கூட்டத்தை கண்டுபிடிக்கிறது? ராணி இல்லாமையும் எஜமான போய் பார்க்க முடியாது. ஏற்கனவே பித்ரு பூஜையில் அடி வாங்கி கோவத்தில் இருக்கிற நம்ம எஜமா நம்மளை பின்னிடுவார். எங்கே போய் தேடி எப்படி குரத்தியாக இருக்கிற ராணியை கண்டுபிடிக்கிறது?
என்னதான் அந்த டோங்கரா குடுகுடுப்ப நம்ம குப்பிய வசியம் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தாலும் நம்ம குப்பிக்கு நம்ம குமிழ் மேல இருக்கிற பாசம் இன்னும் குறையில பாத்தியா?
ஆமா ஆமா, கடைசியில தன்னை காதலிச்ச மாமனுக்கே கழுத்த நீட்ட வந்துட்டோம்ல.
பிள்ளைங்களா, விடிஞ்சா கல்யாணம், மருதாணி அழகா வச்சு விடுங்க, அசிங்கப்படுத்துறாங்க குப்பிய.
நாங்க ஒன்னும் அசிங்கமா வைக்க மாட்டோம், அழகா தான் வைப்போம். ஆமா தலைவரே, உங்களுக்கு இன்னும் தூக்கம் வரலையா? குப்பி இருக்கிற இடத்தையே சுத்தி சுத்தி வரீங்க.
எல்லாம் ஒரு பாசம்தான்.
என்ன தலைவா, குப்பியே கல்யாணம் பண்ணுவேன்னு பல போராட்டத்துக்கு அப்புறம் ஜெயிச்சிட்டீங்க. விடிஞ்சா கல்யாணம், தேனிலும் எந்த மலையில?
ஏலகிரி மலைக்கு தான். ஆ.